அநீதி என்றைக்கு பெருக்கிறதோ, தாங்க முடியாமல் தாண்டவம் ஆடுகிறதோ, அன்றைக்கு நான் கல்கியாக அவதரிப்பேன் என்று perumal சொல்லி இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஒருங்கிணைக்க மாட்டேன், என்னுடைய சுயசாதியோடு மட்டுமே நான் சம்பந்தம் வைத்துக் கொள்வேன், வேறு சாதிகளை எல்லாம் ஒருங்கு திரட்ட மாட்டேன், ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஒருங்கு திரட்ட மாட்டேன். நம்பூதிரி மங்கையரை எனக்கு ஏவல் செய்வதாக, அதாவது எனக்குன்னா இறைவனுக்கு, நாராயணனுக்கு ஏவல் செய்வதாக சொல்லிக்கொண்டு உள்ளே வேலைக்கு சேர்த்து வைத்துக் கொண்டு தன்னுடைய பாலியல் தேவைக்காக அவளை சுரண்டுகிறான். முத்திரி கிணறு என்பது விடுதலை கிணறு. எல்லாரும் அதில் தண்ணீர் சேந்தலாம், எந்த சாதிக்காரரும் வந்து அதில் தண்ணீர் அருந்தலாம். ஐயா வைகுண்டர் தோன்றுகிறார். ஒரு எளிய பனையேறி குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு பிறந்தவுடன் அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் முடிசூடும் perumal அப்படிங்கிறது. உடனே சண்டைக்கு வந்துட்டாங்க, முடிசூடும் பெருமாளா, இவன் முடிசூட போறானா, என்னடா அந்த மாதிரிலாம் பேர் வைக்கிறீங்க, இப்படியெல்லாம் உன் சாதியில பேர் வைக்கக்கூடாது, இந்த பேரை மாத்து அப்படின்னு மல்லு கட்டுறான். மல்லு கட்டினதனுடைய விளைவா முடிசூடும் perumal என்கிற பெயரை ஒதுக்கிவிட்டு முத்துக்குட்டி என்று பெயரிடுகிறார்கள். முத்துக்குட்டி வளர்கிறார், ஒரு திருமணம் செய்து கொள்கிறார். அவர் திருமணம் செய்து கொண்ட பெண் அவருடைய முறை பெண். அந்த பெண் ஏற்கனவே திருமணமாகி அந்த கணவர் காசநோயினால் இறந்துவிட்ட காரணத்தினால் இரண்டாவது கணவனாக முத்துக்குட்டியை திருமணம் செய்து கொள். அப்ப முத்துக்குட்டிக்கு முதல் திருமணம், அந்த அம்மையாருக்கு இரண்டாவது திருமணம். அதில் பேதம் வேறுபாடுகள் பார்க்கப்படவில்லை. முத்துக்குட்டிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது. திருச்செந்தூருக்கு போகிறார். அங்கே கடலில் முழுக்காடிய பிறகு அவருக்கு இந்த அராஜகங்கள் அழுத்தங்கள் எல்லாம் தாங்கவில்லை. இதை சரி கட்ட வேண்டும். எப்படி சரி கட்டுறது? சும்மா எந்திரிச்சு நின்று சொன்னா எளிய சாதி பயல பனையேறும் சிறங்கே அப்படின்னு அவரை திட்டுறாங்க. பனையேறும் சிறங்கே அப்படின்னு திட்டுறான். அவர் சும்மா சாதாரண ஆளா அதை சொன்னா கேட்க மாட்டான். அதனால இவர் திருச்செந்தூர் கடல்ல குளிக்கிறதுக்கு போனவர் 3 நாள் கழிச்சு அடையாளம் இல்லாமல் இருந்து விட்டு பிறகு வருகிறார். வரும்போது நான் திருமாலின் அவதாரம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார். அதனால நான் நாராயணனுடைய அவதாரம், வைகுண்டம், வைகுண்டர் என்று இறைவன் என்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி வருகிறார். வந்து அவர் சொல்றாரு, நீங்க வந்து பேய் வழிபாடு செய்ய வேண்டாம், அது வரைக்கும் உங்களுக்கு சாமிங்கிறது எளிய சாமிகள் தான். பேயை வழிபட்டார்கள், பேயோட்டினார்கள், மந்திரங்கள் சொன்னார்கள், மந்திரவாதிகளினுடைய துணையை தேடினார்கள், இரத்த பலி கொடுத்தார்கள், இதெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகையினால் இவர்களை எளிய மக்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆகையினால் இவை எதையும் செய்ய வேண்டாம், இரத்த பலி வேண்டாம், மந்திரவாதிகள் வேண்டாம், பேய் வழிபாடு வேண்டாம், ஒரு கடவுள்தான் அப்படின்னெல்லாம் இவர் சொல்றார். சொல்லும்போது இது பெரிய பரவலாக்கம் பெறுகிறது, மக்கள் இவரை ஆதரிக்கிறார். ஏன் பெருமாளினுடைய அவதாரம் என்று இவர் சொன்னார்? ஏனென்றால் புராண மரபுகளில் என்ன இருக்கிறது என்றால், perumal 10 அவதாரம் எடுப்பார். 10 அவதாரங்களில் 9 அவதாரங்கள் ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டன. இன்னும் ஒரு அவதாரம் பாக்கி இருக்கிறது, அது கல்கி அவதாரம். அந்த கல்கி எப்போது அவதரிப்பார் என்றால் கலிபுருஷன் வரும்போது. அதாவது கலிபுருஷன், கலி நீசன் என்கிறவன் அதர்மத்தினுடைய அநீதியினுடைய அடையாளம். அநீதி என்றைக்கு பெருக்கிறதோ, தாங்க முடியாமல் தாண்டவம் ஆடுகிறதோ, அன்றைக்கு நான் கல்கியாக அவதரிப்பேன் என்று perumal சொல்லி இருக்கிறார். புராண கதைகள் அப்படித்தான் நம்ப வைக்கின்றன. ஆகையினால் அவன் பொருளை எடுத்தே அவனை போடுறது அப்படின்னு நம்ம ஆளுங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. அதனால 10வது இடம் காலியா இருக்கு, ஸ்லாட்டு காலியா இருக்கு. அந்த ஸ்லாட்டுக்குள்ள போய் பொருந்திடுறாரு. 10வது அவதாரமாக கல்கியாக கலிநீசனை ஒழுங்கு செய்வதற்காக வந்தேன் என்று சொல்லுகிறார். கலிநீசன் யாரு? அவர் அந்த அவதார பொறுப்பு எடுத்துக்கொண்ட போது அங்கே ஆண்டு கொண்டிருந்த திருவனந்தபுரம் அரசனாகிய சுவாதி திருநாள் தான் அந்த கலிநீசன். அப்ப அந்த அரசனுடைய அட்டூழியங்களை போக்குவதற்காக அவதாரமாக வந்தேன் என்று சொல்லி இவர் வருகிறார். அவன் சும்மா இருப்பானா? இவரை தூக்கிட்டாங்க. என்ன சொல்லிட்டார் இவர்? இவரை எதுக்கு தூக்குற அப்படின்னா, இவர் என்ன சொல்றாரு? நான் தான் நாராயணங்கிறார். நாராயணனுடைய அவதாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நாராயணன் அர்த்தம். நான் தான் perumal, நான் தான் பத்மநாபன். அவன் யாரு? மன்னன் ஸ்ரீ பத்மநாப தாசன். இவர் பத்மநாபன், அவன் பத்மநாப தாசன். அவன் எப்படி பொறுப்பான்? ஒரு எளிய பனையேறி நாடார் தன்னை இறைவனாக்குவதும், அரசன் அவருடைய அடிமையாக இருந்து இந்த நாட்டை ஆள்வதும் இது என்னடா அநியாயமா இருக்குன்னு அவன் நினைப்பானா இல்லையா? ஆகையினால இவரை தூக்கி கொண்டு போய் சிறையில் வைக்கிறாங்க. ஒரு 110 நாள் சிறையில் இருக்கிறார். பிறகு இவரிடம் கைச்சீட்டு எழுதி கொண்டு இவரை விடுவிக்கிறார்கள். இவரை பல்வேறு விதமாக கொடுமைப்படுத்துகிறார்கள். அதற்கெல்லாம் இவர் ஒன்றும் அசரவில்லை. அப்ப இறைவனிடம் முறையிடுகிறார். இறைவன் 3.75 மாதம் உன்னை துன்பப்படுத்துவார்கள், பொறுத்துக்கொள், பிறகு நீ உன்னுடைய புகழ் பரவும் என்று சொன்னதாக அவருடைய அந்த அகிலத்திரட்டில் இடம்பெறுகிறது. அப்ப இவர் பொறுத்து கொண்டு வெளியில் வருகிறார். அவன் சீட்டு எழுதி கொடுக்குறான். அவன் சீட்டு என்ன எழுதி கொடுக்க சொல்றான்? ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஒருங்கிணைக்க மாட்டேன்.
என்னுடைய சுயசாதியோடு மட்டுமே நான் சம்பந்தம் வைத்துக் கொள்வேன், வேறு சாதிகளை எல்லாம் ஒருங்கு திரட்ட மாட்டேன், ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஒருங்கு திரட்ட மாட்டேன் என்று எழுதி கொடுத்து விட்டு போ அப்படின்னு சொன்னா இவரும் சரின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறார். வெளியில வந்து அவன் பாட்டுக்கு எசப்பாட்டா பாடிக்கிட்டு இருக்கார். எழுதி கொடுத்துட்டு வந்தாரே தவிர செய்ய மாட்டேன், திரட்ட மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்தாரே தவிர செஞ்சது பூரா அதுதான். அவனை வா வான்னெல்லாம் திரட்டல. இவர் சில செய்திகளை சொல்லுகிறார், அவர்கள் வருகிறார்கள். ஒரு பெரிய திரட்சி நடக்கிறது. எதெல்லாம் மறுக்கப்பட்டதோ அதையெல்லாம் இவர் உடன்படுகிறார், எதையெல்லாம் அவன் உடன்பட்டானோ அதையெல்லாம் இவர் மறுக்கிறார். அப்ப பாருங்க, அவன் கோயில், அதுக்குள்ள யாரும் போக முடியாது, இத்தனை அடி தூரத்துக்கு தள்ளி நிக்கணும், பக்கத்திலேயே போக முடியாது. ஆனால் இவர் உருவாக்குகிற கோயிலை கோயில் என்று சொல்லக்கூடாது, அதற்கு பேர் பதி. அது பதி என்பது முதன்மை நிலையில் இருக்கிற வழிபாட்டு தலம். பிறகு இரண்டாம் நிலையில் இருக்கிற வழிபாட்டு தலம் என்பது நிழல் தாங்கல் என்று சொல்லப்படுகிற சிறிய அமைப்பு. அப்ப இந்த கோயிலுக்குள்ள யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வழிபடலாம். இந்த கோயில்ல சாமி இருக்காது, உருவச்சிலை கிடையாது, ஒரு கண்ணாடி இருக்கும். கண்ணாடியை பார்த்து நீங்கள் வழிபட்டு விட்டு வந்து விடலாம். ஆகையினால் நீங்கள் இன்னொருவரை கும்பிடவில்லை, உங்களையே கும்பிட்டுக் கொள்கிறீர்கள். கண்ணாடி தான் இருக்கும். தீப தூப ஆராதனைகள் கிடையாது, சப்பரம் கிடையாது, தேர் கிடையாது, பூசாரி கிடையாது, நடனம் ஆடுவதற்கு தாசி பெண்கள் கிடையாது. அச்சிகள் என்று மலையாளத்தில் ஆட்களை வேலைக்கு வைத்து அவர்களெல்லாம் கொடூரமாக எக்ஸ்பிளாய்ட் பண்ணியிருக்கான். இவர் சொல்றாரு, தாசி பெண்கள் பம்பை, பரத்தை, பகட்டு, கைகாட்டு, கைகாட்டுனா அபிநயம் பண்றது, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? ஏன் வேண்டாம் என்றால், நம்பூதிரி மங்கையரை எனக்கு ஏவல் செய்வதாக, அதாவது எனக்குன்னா இறைவனுக்கு, நாராயணனுக்கு ஏவல் செய்வதாக சொல்லிக்கொண்டு உள்ளே வேலைக்கு சேர்த்து வைத்துக் கொண்டு தன்னுடைய பாலியல் தேவைக்காக அவளை சுரண்டுகிறான். அவர் சொல்றாரு, இன்னைக்கு கான்டெக்ஸ்டுக்கு வருது பாருங்க, அவர்கள் ஒத்து பொருந்தி இருந்தாலும் இந்த வேலையை எங்கே செய்யறது? கன்சென்சுவல் செக்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல இன்னைக்கு. என்னங்க, என்ன நான் வந்து தப்பாவா செஞ்சு விட்டேன், கற்பழிச்சு விட்டேனா? ஒத்துக்கிட்டு தானே போனோம், கன்சென்சுவல் செக்ஸ் தானே அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அது இல்லப்பா பிரச்சனை, சுரண்டுனியா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற, அப்புறம் கன்சென்சுவல்னு சொல்லிக்குவ. அதை நம்பூதிரி செஞ்சான். நம்பூதிரி செஞ்சதுனால பூசாரின்னு ஒருத்தனை வச்சா, தாசி பெண்ணு நடமாடுறதுக்கு ஒருத்திய வச்சா இந்த சேட்டையெல்லாம் நடக்கும். ஆகையினால இது கிடையாது, இது எதுவும் கிடையாது. விழுந்து கும்பிடக்கூடாது.
ஆராட்டு கிடையாது, குளத்துல கொண்டு போய் குளிப்பாட்டிட்டு வர்றேன் அதெல்லாம் கிடையாது. சொரூபமே கிடையாது, உருவமே இல்லை. அப்புறம் என்னத்தை கொண்டு போய் குளிப்பாட்டுவ? இல்ல. காணிக்கை கிடையாது, காசு போடக்கூடாது, உண்டியல்லையும் காசு போடக்கூடாது, தட்டுலையும் காசு போடக்கூடாது, தட்டே கிடையாது. ஏன்னா பூசாரியே இல்லை இல்லை. அப்ப இங்க எக்ஸ்பிளாய்டேஷனுக்கு வழியே இல்லை. அப்புறம் நாமம் வந்து தொட்டு நாமம் அப்படின்னு அவர் சொல்றார். நம்ம ஆளுங்க மலையாளத்து வழக்கம், நம்ம ஊர்லயாவது நம்ம கையை எப்படி நீட்டினோம்னா இப்படி போடுவான் விபூதியை. மலையாளத்துல இலையில வச்சு அப்படி தூக்கித்தான் போடுவான். சும்மா கையில கொடுத்தா கை ஒருவேளை நம்ம டபக்குன்னு இப்படி பிடிச்சிட்டோம்னா, அவன் விபூதி புடையில நம்ம கபக்குன்னு கையை பிடிச்சிட்டோம்னா, அதனால அப்படி ஏதாவது ஆக்சிடென்டலா பண்ணிடுவாங்களோன்னு மலையாளத்துல ஒரு வாழை இலையில வச்சு அந்த வாழை இலையில கொஞ்சம் சந்தனத்தை வலிச்சு வச்சு அப்படி தூக்கி போடுவான். நம்ம அப்படி பிடிச்சிக்கணும். நம்ம காசு போடும்போது அப்படி தூக்கி தான் போடணும், அவன் கையில கொடுக்க முடியாது, கைப்பற்றுறோம். ஆகையினால இப்படியெல்லாம் இருந்த சூழ்நிலையில தொட்டு நாமம் வைக்கிறது அப்படின்னு சொல்றார். விபூதியோ குங்குமமோ சந்தனமோ எது கொடுத்தாலும் அவன் கையில் கொடுப்பதில்லை, அவனுடைய நெற்றியை தொட்டு வைத்தல். அப்ப மூச்சு காத்து படக்கூடாது. 96 அடி தள்ளி நெல்லு, 12 அடி தள்ளி நெல்லு, 36 அடி தள்ளி நெல்லு எல்லாம் உடஞ்சிருச்சு. தொட்டு வைப்பேன், பக்கத்துல வா, தொட்டு வைப்பேன். அது ஒரு தீபம் மாதிரியாக அந்த நாமம் இடப்படும். நம்ம perumal கோயில்ல போடுற நாமம் மாதிரி இல்லை. அப்புறம் முத்திரி கிணறு என்று ஒரு கிணறை தன்னுடைய நிழல் தாங்கல்கள் பதிகள் எல்லாவற்றையும் உருவாக்க சொல்லுகிறார். முத்திரி கிணறு என்பது விடுதலை கிணறு. எல்லாரும் அதில் தண்ணீர் சேந்தலாம், எந்த சாதிக்காரரும் வந்து அதில் தண்ணீர் அருந்தலாம். அப்படி ஒரு திறப்பை இவர் உருவாக்கிய போது ஒடுக்கப்பட்ட சாதியினரை எல்லாம் இவர் கூவி அழைக்க வேண்டிய அவசியமே உருவாகவில்லை, அவர்களாகவே வந்து விட்டார். அப்ப இந்த திரட்சி என்பது நடந்து விட்டது. பிறகு இவர் சொல்லுகிறார், வன்முறை கூடாது, நமக்கு இது கொள்கை, ஆனால் இந்த கொள்கையை செய்வதற்காக நீங்கள் வன்முறை செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். முழு நீளமாக வேட்டி அணியுங்கள், தலைப்பாகை கட்டுங்கள், சன்னல் வைத்து வீடு கட்டிக் கொள்ளுங்கள், ஒரே தெருவில் வீடு கட்டுங்கள், ஒரே மாதிரியான அமைப்பில் சீராக வீடு கட்டுங்கள், மறவாமல் எல்லா வீடுகளிலேயும் திண்ணை வையுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். நீங்க பார்க்கணும், குப்பை காய்ச்சா குப்பை மாதிரி கிடக்கிற வீட்டுக்கு ஒரு வரி வாங்கின காலம் போக இவர் வீடு கட்டி கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். பிறகு எல்லா நிழல் பதிகளிலேயும் அன்னதானம் செய்விக்கிறார். ஊட்டுப்புரை என்பது பிராமணர்களுக்கு மட்டும் அன்னதானம் செய்விக்கிற இடமாக இருந்தது. ஆனால் நிழல் தாங்கல்களில் யாரும் வந்து உணவு உண்டு விட்டு போகலாம். நம்பிக்கை உள்ளவன், நம்பிக்கை இல்லாதவன், ஐயா வழியைச் சேர்ந்தவன், பிற வழிகளைச் சேர்ந்தவன், யாராக இருந்தாலும் அங்கே வந்து உணவு உண்டு விட்டு போகலாம். அப்ப தர்மம் அழிஞ்சு போயிராதா அப்படின்னா, தர்மம்னா என்ன அப்படின்னு இவர் கேட்டுட்டு, தாழ கிடப்பாரை தாங்குவதே தர்மம் என்று தர்மத்திற்கு இவர் வரையறை சொல்லுகிறார்.
அவனுடைய தர்மம் என்ன? வருண தர்மம் என்ன? உயர கிடப்பாரை இன்னும் உச்சத்திற்கு தூக்குவதே தர்மம். இவருடைய வரையறை என்ன? தாழ கிடப்பாரை இன்னும் தாழ்ந்து விடாமல் தாங்குவதே தர்மம் அப்படின்னு இவர் சொல்றாரு. இவ்வளவுதான். அப்ப ஐயா வழி என்பது தனி வழி. கிறிஸ்தவத்தை தழுவல. கிறிஸ்தவத்தை ஏன் தழுவல? கிறிஸ்தவத்தோடு ஊடாட்டங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன. கிறிஸ்தவத்தின் மேல் விரோதம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இவருக்கு ஒரு கருத்து இருந்திருக்கிறது. அது இன்னொரு மத நிறுவனம். எப்படி இங்கே இருந்த மத நிறுவனம் சிலவற்றை எல்லைப்படுத்தி கட்டுப்படுத்தி என்னுடைய எல்லைக்குள் நீ நில் என்று சொன்னதோ அதை போலவே இன்னொரு நிறுவனமும் செய்யாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அது செய்திருக்கிறது, செய்யும். அது நிறுவனத்தினுடைய இயல்பு. ஆகையினால் அந்த நிறுவனத்திற்குள்ளேயும் போக வேண்டாம். அந்த நிறுவனமும் இல்லை, இந்த நிறுவனமும் இல்லை. இது தனி வழி. இது ஒரு வழிபாட்டு மரபு. இது மதமே இல்லை. முந்திய பேச்சில் பேராசிரியர் கருணானந்தம் சொன்னதை போல மதமாக அது இல்லை. இது ஒரு வழிபாட்டு மரபாக இங்கே சுருக்கமாக எல்லாருக்கும் கையில் எட்டக்கூடியதாக பொதுமை நிறைந்ததாக இருக்கிறது. ஆகையினால் இன்னொரு இடத்தில் ஒரு நிறுவனத்தில் சரணடைதல் என்பது கிடையாது. சுயமரியாதையோடு தனித்து நிறுவனமாக, தாமே ஒரு நிறுவனமாக இயங்குவது என்பதுதான் அவர் முன்வைக்கிற வழிமுறை. இனி வள்ளலாருக்கு வருவோம். வள்ளலாரினுடைய காலத்தில் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென் திருவிதாங்கோட்டில் இருந்த அளவிற்கு நிலைமை அவ்வளவு ஒன்றும் மோசமில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் மோசம்தான். இங்கே என்ன பிரச்சனை? இங்கே மறுபடியும் கோயிலுக்குள் நுழைவதற்கு அனுமதி கிடையாது. சாதாரணமாக யாருக்கேனும் மனச்சங்கடம் என்றால் அவர்கள் கோயிலுக்கு போக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் கோயிலுக்கு போவதே பிரச்சனையாகும் என்றால், கொடுமை கொடுமை என்று கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு வந்துச்சான் அப்படின்னு நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு சொலவடை சொல்லுவோம் இல்லையா? வழிபாடு சிக்கலை தீர்க்கும் என்று கோயிலுக்கு போகிறார்கள். ஆனால் எளிய சாதி மக்களுக்கு வழிபாடு என்பதே சிக்கல் மிகுந்ததாக ஆகிவிடும் என்றால் இதிலே எந்த பொதுமையும் இல்லை. இல்ல, கடவுள் என்பவர் பொதுமையானவர் இல்லையா? கோயில் என்பதே, கோயிலுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் எல்லாம் தமிழ்ல மன்றம் என்றும் பொதியில் என்றும் சபை என்றும் அம்பலம் என்றும் தான் வைக்கப்பட்டது. அம்பலம் பொது இடம், பொது இல் அப்படிங்கிறது பொதுவான இடம் என்றுதான் பொருள். மன்றம் என்பது எல்லாருக்கும் பொதுவானதுதான், சபை என்பது எல்லாருக்கும் பொதுவானதுதான். அப்ப அடிப்படையிலேயே எல்லாருக்கும் பொதுவானது என்று முன்வைக்கப்பட்ட ஒரு இடம் சிலருக்கு மட்டும் என்று ஒதுக்கி வைத்துக் கொள்ளப்படும் என்றால் அப்ப கடவுளுக்கு பொதுமை உண்டா இல்லையா? கடவுள் பொதுவானவரா இல்லையா? கடவுளே பொதுவானவர்னு தான் சொல்றான். ஆனா அவர் பொதுவாக எல்லாருக்குமாக திறந்து விடப்படவில்லை, அடைச்சு வச்சுக்கிறான். நந்தனார் கதையை சந்தேகிக்க வேண்டும் என்று ஐயா சொன்னார் இல்லையா? நந்தனார் கதையை பெரிய புராணத்திலும் திருத்தொண்டர் திருவந்தாதியிலும் சொல்லும் போது நந்தனாரை சொல்லுகிறார்கள். அவர் புலையர் சாதியைச் சேர்ந்தவர் என்பதனால் புறத்தொண்டர் என்று சொல்லுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் திருத்தொண்டர்கள், நந்தனார் புறத்தொண்டர். சேக்கிழாருக்கு மட்டும் வெளிப்படையாக புறத்தொண்டர் என்று தள்ளி நிறுத்துவதில் ஒரு சங்கடம் இருக்கிறது. ஆகையினால் அவர் கொஞ்சம் கூசி புறத்திருத்தொண்டர் என்று இரண்டையும் சேர்த்து சொல்லுகிறார். அப்ப இந்த புறத்திருத்தொண்டராகிய நந்தனார் சிதம்பரம் கோயிலுக்கு போகும்போது அவர் போக மாட்டேங்கிறார் அந்த கோயிலுக்கு. ஏன் போக மாட்டேங்கிறார்னா, தன்னுடைய சாதி இழிவு, தான் அங்கே போக முடியாது என்று அவருக்கே தோன்றுகிறது. இன்னல் தரும் இழிபிறவி இது தடை என்றே துயில்வார், அல்கும் தம் குலம் நினைந்தே அஞ்சி அணைந்திலர். என் குலம் ரொம்ப மோசமான குலம், நான் எப்படி அங்கெல்லாம் போறது என்று இவராகவே பம்மி பம்மி பதுங்கிக் கொள்கிறார். அந்த சோஷியல் சைக்கில ஒரு டென்ட் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்களுடைய சமூக உளம் ஒன்று இருக்கிறது இல்லையா? எனக்கு தனி மனம் ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தனி மனம் என்று ஒன்று இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒருங்கிணைந்ததாக ஒரு சமூக மனம் இருக்கும் இல்லையா? அந்த சமூக மனத்தின் மேல் ஒரு அச்சுறுத்தல் விழும்போது, அது அச்சுறுத்தப்படும் போது, அதன் மேல் ஒரு கச்சு காயம் ஏற்படுத்தப்படும் போது அஞ்சி திகைத்து பின்வாங்கி விடுகிறோம். நாமே பின்வாங்கி, நமக்குரிய இடம் இல்லை, கூச்சமாக இருக்கிறது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள நம்மளை படக்குன்னு கூட்டிட்டு போயிட்டான்னா ஒரு அழுக்கு சட்டையோட நமக்கு ஒரு கூச்சம், இந்த இடத்துக்குள்ள நான் எப்படி வர்றது, ஏன் போனா என்ன? கைலியை கட்டிக்கொண்டு இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூக்குள்ள போன ஒருவரை தடுத்து நிறுத்தி விட்டார்கள் என்று நம்முடைய பத்திரிகையாளர் ஞானி, அதை எப்படா நீ தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கைலியை கட்டிக்கிட்டு அங்கே போனார். கைலி கட்டினா அதை என்ன நிறுத்துறது? வேட்டி கட்டி கொண்டு MCC கிளப்புக்குள் போன நம்முடைய ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமனை நிறுத்தி விட்டார்கள் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அப்போது வேட்டியை தடுக்கிற, வேட்டி கட்டியவர்களை தடுப்பது என்பது குற்றம் என்று ஒரு அரசாணையே பிறப்பிக்கப்பட்டது. அப்ப இந்த கூச்சத்தை நம்முடைய மனத்திற்குள் உருவாக்கி விட்டால் நமக்கு தயக்கம் வந்துடும். நாமே அதை செய்யாமல் தயங்கி வெளியில் புறம்பில் நின்று கொள்வோம். அப்ப அந்த செவர்களெல்லாம் பெரிய பெரிய செவர்களாக கட்டப்பட்டிருக்கின்றன. அது ஒரு கோட்டையை போல ஆக்கப்பட்டு விட்டது சிதம்பரம் கோயில் என்பது. எயில் உடை தில்லை எல்லையில் திருநாளை போவாராம். பெரிய செவராக இருக்கிறது, கோட்டை சுவர் போல இருக்கிறது சிதம்பர கோயிலினுடைய சுவர். நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம் என்று தள்ளி நின்று கொண்டே இருக்கிறார். பிறகு அவரை தீயில் இறக்கி புனிதராக்கி அவரை உள்ளே விடுகிறார்கள். தீயில் இறங்கிய போது அவர் எப்படி புனிதரானார் என்றால், அவர் அந்தணராக வெளியில் வந்தார். தீயில் இறங்கும் போது புலையராக இருந்த அவர் தீயில் இறங்கி வெளியில் வரும்போது அந்தணராக வெளியில் வந்தார் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு கேள்வி என்ன வருகிறது? ஏன் அவர் ஒரு வணிகராக வந்திருக்க கூடாது?
ஏன் அவர் ஒரு வேளாளராக வந்திருக்க கூடாது? ஏன் அவர் ஒரு சத்திரியராக வந்திருக்க கூடாது? நீங்கள் ஒப்புக்கொண்ட நால் வர்ணத்திலேயே வேறொரு வர்ணமாக அவர் ஏன் வந்திருக்க கூடாது? அந்தணராக மட்டுமே ஏன் வர வேண்டும்? ஏனென்றால் அந்தணர் தான் எல்லாவற்றிலும் சிறப்பு, உயர்வு. இப்ப இது நிலை. இதை வள்ளலார் மாற்றுவதற்கு கருதுகிறார். அவருடைய இலக்கு என்ன என்றால், கோயில் இது மாதிரியானவெல்லாம் பொது. அவர் அந்த கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பொருளும் களிப்பே என்கிற பாட்டில் அவர் பாடுவது எல்லாருக்கும் பொதுவில் நடம் புரிகின்ற அரசே என்றுதான் பாடுகிறார். எல்லாருக்கும் பொது இறைவன். ஆனால் இறைவன் இருக்கிற இடம் எல்லாருக்கும் பொது இல்லை, அதை யாரும் அணுக முடியாது என்றால் அது என்ன அயோக்கியத்தனம் என்பது வள்ளலாரினுடைய. அப்ப அதை மாற்ற முடியல, அது அவன் ஆதிக்கத்தில் இருக்கு. இன்னைக்கும் சிதம்பரம் கோயிலுக்குள்ள தீட்சிதர்கள் நம்மை விடமாட்டார்கள். நீ சட்டையை கழற்றி விட்டு வா, மேலே ஏறி தமிழ் பாடக்கூடாது. ஆறுமுக ஓதுவார் அங்கே ஏறி தமிழ் பாடிய போது அவரை பிடித்து கீழே தள்ளி அவருக்கு கால் ஒடிந்து போயிற்று. ஆகினால் இன்றைக்கும் அந்த அராஜகங்கள் எல்லாம் நடக்கின்றன. எல்லா கோயில்களிலும் பெருவாரியான காசு வசூலாகிறது. ஆனால் சிதம்பரம் கோயில் அவ்வளவு பெரிய கோயிலில் மட்டும் 129 ரூபாய் தான் கணக்கில் இருக்கிறது என்றால் அது அவர்களுடைய ஆதிக்கத்தில் முற்றாக இருக்கிறது. வள்ளலார் அந்த கோயிலை விட்டுவிட்டு தனக்கென்று தனியாக ஒரு பொது சபை ஒன்றை ஏற்படுத்துகிறார். அதற்கு கோயில் என்று பெயர் இல்லை, அதற்கு சபை என்றுதான் பெயர். சபை, சாலை, சங்கம் என்றுதான் மூன்றையும் அமைக்கிறார். இது பொது. இதிலும் தெய்வ உருவம் கிடையாது. இதில் சோதி மட்டும்தான், ஒரு விளக்கு, எளிய வழிபாட்டு முறை. இதிலேயும் பூசாரி கிடையாது, இதிலேயும் சடங்குகள் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் எதையெல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் இவர் வேறு நிலப்பகுதியில் சற்று பின்வந்த காலத்தில் அப்படியே திருப்பி செய்கிறார். அப்ப இந்த அவர் சொன்னது ரொம்ப எளிமையானது. இவரும் தர்மம் என்பதற்கு ஒரு டெபினிஷன் சொல்றார். அவர் சொன்னார்ல, தர்மம்னா என்ன? தாழ இருப்பவரை தாங்கி பிடிப்பதுவே தர்மம் என்று வைகுண்டர் சொன்னார் இல்லையா? இவர் தர்மம் என்பதை எவ்வாறு விளக்குகிறார் என்றால், தர்மம்னா என்ன? தர்மம்னா தன்மை, என்னுடைய இயல்பு, சுபாவம், அது தர்மம். என்னுடைய தர்மமாக எது இருக்க முடியும்? என்னுடைய இயல்பு எதுவோ அதுதான் என்னுடைய தர்மமாக இருக்க முடியும், என்னுடைய இயல்பாக சுபாவமாக இருக்க முடியும். அப்ப என்னுடைய இயல்பு எது? என்னுடைய இயல்பு என்பது இரக்கம். எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற, சிலர் வீரராக இருப்பார், சிலர் அறிவாளியாக இருப்பார், சிலர் கூச்சம் நிறைந்தவராக இருப்பார். அந்த இயல்புகளெல்லாம் மாறுபடலாம். ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருடைய உள்ளத்திலேயும் இருக்கிற ஒரே ஒரு ஊற்று இரக்கம் என்கிற தயை என்கிற அந்த ஊற்று, அந்த ஊற்று எல்லாருக்கும் பொது. ஆகையினால் உயிர்களினுடைய இயல்பு, பொது இயல்பு என்ன என்று கேட்டால் தயை அல்லது இரக்கம். அது எனக்கு இருக்கிறது என்பதை நான் எப்படி உணர்ந்து கொள்வது? பசியின் வழியாக அது உங்களுக்கு உணர்த்தப்படும்.
இன்னொருத்தனுக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு சின்னதா ஒரு மனக்கவலை வரும். ஏன் வரும்னா நமக்கும் பசிக்கும். நமக்கு பசிக்கும் போது அந்த பசி துன்பம் எவ்வளவு தீவிரமானது என்பது நமக்கு புரியும். ஆகையினால் அடுத்தவனுக்கு பசிக்கும் போது எனக்கு பசித்தது போலத்தான் அவனுக்கும் பசிக்கும் என்று எனக்கு விளங்கும். அப்படி விளங்கும் போது அவனுக்கு நான் ஏதேனும் செய்வேன் அல்லது அவனுக்காக மனம் வருந்தவாவது செய்வேன். ஆகையினால் பசி என்பது ஒரு உபகார சக்தி, அது உங்களுக்கு எதையோ ஒன்றை அறிவுறுத்துகிறது. இந்த உங்களுக்கு இரக்கம் இருக்கிறது, நீங்கள் இயல்பில் உங்களிடத்தில் ஒரு சிறிய ஊற்றின் கண் ஒன்று இருக்கிறது, அது இரக்கம் என்கிற நீரை சுரந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஊற்றினுடைய வாயை பெரிதாக்கி விடுவது உங்களுடைய திறன். ஆனால் ஊற்று எல்லாரிடத்திலேயும் இருக்கிறது, அதை பொத்து விடுவது மட்டும்தான் பாக்கி என்கிற அடிப்படையில் இரக்கத்தை பொதுமையாக வைத்து இந்த இரக்கத்தின் வழியாக அற்றார் அழிபசி தீர்த்தல் என்பதை தலைமை கடனாக வைத்து இதையே தன்னுடைய தர்மமாக வள்ளலார் முன்வைக்கிறார். அப்ப அங்கே என்ன தர்மம்? பகவத்கீதையில போய் தர்மம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, to kill is your dharma, to kill is your duty. என்னுடைய கடமை என்ன? நீ சத்திரியன், ஆகையினால் கொல்வது உன்னுடைய கடமை, கொல் என்று சொல்லப்பட்ட நிலையில் இவர் சொல்லுகிறார், யாருக்கும் கொல்வது கடமை இல்லை, எவனுக்குமே கொல்வது கடமை இல்லை, எல்லாருக்கும் உயிர் வாழ்விப்பதுதான் கடமை. ஆகையினால to feed is your duty, சோறு போடுவது உன்னுடைய கடமை, முடிந்ததை போடு, ஒன்றும் பெரிய மெனக்கேடெல்லாம் வேண்டாம், எளிய வேலையாக செய்தாலும் போதுமானது என்று அவர் முன்வைக்கிறார். ஆக இருவருமே ஏற்கனவே இருக்கிற நடைமுறைகளை தலைகீழாக்கம் செய்து விடுகிறார். அவர்கள் சொன்ன தர்மத்தினுடைய வரையறைகள், இவர்கள் சொல்லுகிற தர்மத்தினுடைய வரையறைகள், அவர்கள் நடந்து கொண்ட நடைமுறைகள், இவர்கள் நடத்துவிக்க முயன்ற நடைமுறைகள், இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் எல்லாவற்றிலேயும் இவர்களால் ஒரு தலைகீழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய அடிதடி வன்முறை எதுவும் கிடையாது. ரொம்ப எளிமையாக தங்களுடைய கருத்துக்களின் வழியாக மக்களை பின்பற்ற செய்து மாற்றிவிட்டு போயிருக்கிறார்கள். அப்ப விடுதலையில இதை மட்டும் சொல்லிட்டு இந்த பேச்சை முடிச்சிடுறேன். விடுதலையில மூன்று வகை இருக்கு. Personal freedom, sovereignal freedom, civic freedom. அப்ப அந்த பர்சனல் ஃப்ரீடம்ங்கிறது நான் கழுத்தை சொரிஞ்சுக்கிறது, தலையை சொரிஞ்சுக்கிறது, வேர்வையை தொடச்சிக்கிறது, இதெல்லாம் என் பர்சனல் ஃப்ரீடம்னு வச்சுங்க. சாவரனல் ஃப்ரீடம்ங்கிறது என்னுடைய எல்லைக்கு உட்பட்ட என்னுடைய ஆசைகளை எல்லாம், என்னுடைய விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றிக் கொள்வதற்கு வேலை செய்வேன். அது என்னுடைய உரிமை சார்ந்த விடுதலை, சுதந்திரம், உரிமை. பிறகு குடிமை சார்ந்த உரிமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. குடிமை சார்ந்த உரிமையை நான் பெற முடியாது, எனக்கு அது அரசாங்கத்தினால் பாதுகாப்பு செய்து தரப்பட வேண்டும். அதுல என்ன இருக்கு? நான் ஏழ்மையில் இல்லாமல் வாழ வேண்டும், நான் பசி இல்லாமல் வாழ வேண்டும், நான் நீருக்கு துன்பப்படாமல் வாழ வேண்டும், எனக்கு வேண்டிய அடிப்படை மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நான் எந்த அச்சமும் இல்லாமல் வாழ வேண்டும். Freedom from fear. நான் அஞ்சி அஞ்சி வாழ்வது என்று ஒரு சமூகம் என்னை நிலைப்படுத்தி வைக்குமானால் அதில் நான் என்ன வாழ்வேன்? இவர்கள் காலத்தில் காட்டப்பட்ட எல்லா சமூகங்கள், இவருடைய காலத்தில் இயங்கிய சமூக நிலை என்பது கீழ்நிலையில் இருந்தவர்களை, அழுத்தப்பட்ட நிலையில் இருந்தவர்களை எல்லாம் அச்சுறுத்தியே வைத்திருந்திருக்கிறது. ஒரு பொது சமூகத்தில் முன்வந்து ஒரு வேலையை அஞ்சாமல் நான் எல்லோரோடும் கலந்து கொண்டு செய்ய முடியாதென்றால், அதற்கு நான் தயங்குவேன் என்றால், இப்ப என்னுடைய சுதந்திரம் என்ன சுதந்திரம்? என்னை அச்சுறுத்துகிற, என்னை எப்போதும் அச்சத்திலேயே ஆழ்த்தி வைத்திருக்கிற உரிமை என்ன உரிமை? அது ரொம்ப கோளாறு. ஆகையினால் இதை தலைகீழாக்கம் செய்கிற வேலை திரும்ப திரும்ப இந்த மாதிரியான கலகக்காரர்களால், இவர்கள் வந்தார்கள், அவர்களுக்கு முன்னால் சித்தர்கள் வந்தார்கள், இப்போதும் ஆட்கள் வருகிறார்கள். அது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவன் அன்றோ என்று வள்ளலார் சொல்வதைப் போல அந்த வாழையடி வாழையாக வருகிற மரபு இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது, பெரியார் வரைக்கும் வந்திருக்கிறது. புதிய புதிய சிந்தனைகள் சொல்லப்படுகின்றன. மறுபடியும் மறுபடியும் உறங்குகிறவர்கள் எல்லாம் எழுப்பி விடப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினால் இருளை விரட்டுவதும் அருளை நிலைநாட்டுவதும் வேலை என கொண்டு தொடர்ந்து இயக்கங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த இயக்கத்தில் தலையாயவர்களாக இவர்கள் இருவரும் இருக்கிறார்கள் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.